மனிதரில் புனிதர் புனித அந்திரேயா. அந்திரேயா என்ற சொல்லுக்கு வீர மனிதன் என்று பொருள். இவர் பேதுருவின் அண்ணன், மீனவர். கலிலேயா கடற்கரையோரம் இவரது தொழில் ஈடுபட்டிருந்தார். ஏற்கனவே திருமுழுக்கு யோவானின் சீடராக இருந்தவர். இயேசுவை அவர் மெசியா என்று சுட்டிக்காட்டியவுடன் தம் தம்பியையும் அழைத்து கொண்டு போய் இவர் இயேசுவின் சீடரானார். ஒரு முறை கிரேக்கர்கள் இயேசுவை பார்த்து பேச வேண்டும் என்று பிலிப்புவிடம் கேட்டபொழுது பிலிப்பு அந்திரேயாவிடம் இதை தெரிவிக்கின்றார். இவர் இயேசுவின் விண்ணேற்புக்கு பின் துருக்கிக்கு சென்று அவர்களிடமும் சித்தியர்களிடமும் மறைபரப்பு பணியில் இறங்கினார். பைசான்சியம் நகருக்கு புனித ஸ்டாக்கிஸ் என்பவர் இவர் முதல் ஆயராக திருநிலைப்படுத்தினார். பின்னர் மாசிடோனியா, கிரீஸ் நோக்கி சென்றார். நீரோவின் கொடுங்கோல் ஆட்சியில் பத்ராஸ் என்ற ஊரில் தம் அறுபது ஆண்டு இதே நாளில் எக்ஸ் வடிவில் அமைந்த சிலுவையில் அறையப்பட்டு மறைசாட்சி முடிபெற்றார். இந்த விதமான சிலுவை அவருக்கு மிகுந்த வேதனை கொடுக்கும் என்று இவ்வாறு செய்தான். இவ்வாறு அறையப்பட்டிருந்த நிலையிலேயே இவர் இரண்டு நாட்களுக்கு மக்களுக்கு போதித்திருக்கிறார். இவரது உடல் கொன்ஸ்டாண்டினோபிளுக்கு கொண்டு வரப்பட்டது. திமேத்தேயு, லூக்கா இவர்களுக்கு அருகில் அடக்கம் பண்ணப்பட்டார். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பத்தில் சிலுவை போரில் ஈடுபட்ட கிறிஸ்தவ போர் வீரர்கள் புனிதருடைய திருப்பண்டங்களை தென் இத்தாலியில் அமால்ஃபி என்ற நகரில் இன்று வரை புனிதமாக வைத்துள்ளனர். இவர் ரஷ்யா, போலந்து நாடுகளுக்கு பாதுகாவலர். இவர் கொலை களத்திற்கு இழுத்து செல்லப்பட்ட போது தொலைவிலேயே தமக்கு காத்திருந்த புனித சிலுவையை அடையாளம் கொண்டு, எனக்காக தயாரிக்கப்பெற்ற உன்னை பல காலமாக எதிர்நோக்கி வாழ்ந்தேன். மகிழ்ச்சி ஆரவாரத்துடனும் நம்பிக்கையுடனும் உன்னை நெருங்கி வருகிறேன். இதற்கு முன் என் ஆண்டவரே நீ சுமந்தாய், மகிழ்ச்சியுடன் என்னையும் ஏற்றுக்கொள் என்றாராம். புனித அந்திரேயாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.